நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 600க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்களினுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம், திருமண பொருத்தம் இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் தொடர்பு கொள்ளலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் இந்த 2 கிரகங்களுடைய தொடர்பை பெறும்போது அந்த ஜாதகருக்கு எந்த அளவுக்கு ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை தருகின்றார், எந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை தருகின்றார் அப்படிங்கிறத உதாரண ஜாதகத்தின் வாயிலாக, இந்த உதாரண ஜாதகங்களாக இருந்து இந்த ஸ்கிரீனில் தெரியுங்க, அதை பாருங்க. அதன் வாயிலாக நம்ம விளக்குறோங்க. உதாரண ஜாதகத்தின் வாயிலாக நம்ம இந்த அமைப்பு எப்படி கொடுத்தது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக விளக்கமாக கொடுக்குறோங்க. அதாவது பொதுவாகவே ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவாக என்ன சொல்லப்படுது, ராகு எங்கெல்லாம் அமர்ந்தால் நன்மை? மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது போன்ற இடங்களில் ராகு அமர்ந்தால் அபரிவிதமான வளர்ச்சியை தருவார். மேஷ ராகு, கடக ராகு, மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடங்கள் அற்புதமான இடங்கள். கேதுவை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்றது பொதுவாக சொல்லுவோம் கன்னி, கும்பம், விருச்சகம். இருப்பினும் இங்கே ராகுவை தான் நம்ம மிக முக்கியமாக சீர்தூக்கி பார்க்கணும். எந்த அளவுக்கு இந்த ராகு பகவான் பெரிய ஒரு வளர்ச்சியை இந்த 2 ஜாதகங்களையும் கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம ஒரு தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. முதல்ல திரு எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்வோம். அவருடைய ஜாதகம் ஒரு அற்புதமான ஜாதகம். அந்த ஜாதகத்தினுடைய தன்மை ஆய்வு செய்வோம். எப்படி இந்த ராகு திசை ஆரம்பிக்கும் போது அவருடைய வளர்ச்சி உச்சத்தை நோக்கி சென்றது அப்படிங்கிறத இதில் பார்க்கலாங்க. இப்போ திரு எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகமானது ஸ்கிரீனில் தெரியுங்க. திரு எம்ஜிஆர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம் ஜாதகத்தில் ஸ்கிரீனு அந்த இது வந்து ஸ்கிரீனில் வந்து உங்களுக்கு ஜாதகம் தெரியும் பாருங்க. கன்னி லக்னம், லக்னத்தை குரு சந்திரன், லக்னத்தை சுபகிரகம் பார்க்குதுங்க. அற்புதமான பலன். லக்னத்தை சுபகிரகம் பார்க்கணும். லக்னாதிபதி திரிகோணம் 5ஆம் இடம். லக்னாதிபதியும், அதாவது லக்னாதிபதியும் உங்களுக்கு வந்து இவர் 5 குடையவனும் பரிவர்த்தனை. எப்படி பரிவர்த்தனை? புதனும் சனியும் அவருக்கு பரிவர்த்தனை ஆகியிருப்பாங்க. அதாவது 5 10 குடையவர், லக்னாதிபதி அவர் தான், புதன் தான். ப்ளஸ் 10 கூடிய ஜீவனாதிபதியும் புதன் தான். அவங்க 2 பேரும் பரிவர்த்தனை. அப்போ பரிவர்த்தனை வாயிலாக லக்னாதிபதி பலம் பெறுகின்றார். ப்ளஸ் லக்னத்தை குரு தொடர்பு கொள்கின்றார். லக்னம் அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கு பாருங்க. அந்த லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே சூரியன், 5ஆம் இடத்திலே புதன், சுக்கிரன், ராகு, 10ஆம் இடத்திலே 7ஆம் இடத்திலே சந்திரன், குரு, 10ஆம் இடத்திலே சனி, 11ஆம் இட லாபஸ்தானத்திலே கேது பகவான், 12ஆம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருப்பார். திரு எம்ஜிஆர் அவருடைய ஜாதகத்தில் சரியான பருவத்தில், சரியான காலகட்டத்தில், அதாவது அவங்க பாருங்களேன், ராகு தசை, அந்த முதலமைச்சராக கூடிய ஒரு வளர்ச்சியை கொடுத்த திசை எது? ராகு பகவான் தசை. நம்ம என்ன சொல்றோம், பொதுவாகவே ராகுவை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலும் அவர் சுக்கிரன் குரு இந்த கிரகத்தினுடைய தொடர்பை பெற்றிருந்தவங்க பெரிய அளவில் வளர்ச்சி கொடுத்துருவார். அந்த சுபகிரகத்துடைய தொடர்பை அவர் வாங்கிடணும். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராகு சுக்கிரனோடு மிக நெருக்கமாக, அப்போ அபரிமிதமான பலன். இன்னொரு பாயிண்ட் எடுங்க, கன்னி லக்னத்திற்கு தன பாக்கியாதிபதி ரெண்டுக்கும் 9 கூடியவர் யாருன்னா சுக்கிர பகவான், அவரோடு இணைந்திருக்கார். அப்ப அதிகப்படியான தனம், அதிகப்படியான பாக்கியம், அதிகப்படியான பேரும் புகழை தொடர்ச்சியாக 1972 திரு எம்ஜிஆர் ஐயா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு 77லேருந்து 87க்கு தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் ஒண்ணுமே பண்ண முடியாத அளவில் ஒரு வளர்ச்சி நம்ம அனைவரும் அறிந்தது. அப்ப இந்த பாயிண்டை நீங்க பாருங்க. அப்ப எந்த தசை ரொம்ப அற்புதமான வளர்ச்சியை கொடுத்தது? ராகு பகவானுடைய தசை. ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல வளர்ச்சியை, நல்ல புகழை திரு எம்ஜிஆர் அவருடைய ஜாதகத்தில் வழங்கியது. இன்னொரு பாயிண்ட் நீங்க எடுக்கணும் என்னன்னா, எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கணும். அதாவது இதனுடைய வளர்ச்சியில கூடுதல் குறைவு இருக்குல்ல. இங்க திரு எம்ஜிஆர் ஐயா அவர்கள் ஜாதகத்தில் ராகு பகவானுடைய தசை வந்து பெரிய முதலமைச்சர் பதவி, பெரிய வளர்ச்சியை கொடுத்தது. அப்ப எல்லாருக்கும் அந்த மாதிரி அமைப்பை கொடுக்குமானா அவங்க உங்களுடைய அவங்களுடைய அமைப்பு, அதாவது இதுல நீங்க லக்னம் லக்னமுடைய தொடர்பு பெறணும். அவர் எந்த துறையில் இருந்திருக்காங்க? திரைப்படத்துறை மற்றும் அரசியல் துறையில. நீங்க எந்த துறையில இருக்கீங்க அந்த துறையில ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். நீங்க இருக்கக்கூடிய துறைகளில் திடீர்னு ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். அப்படிதான் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அதே போல ஒரு பிசினஸ்ல பெரிய ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய தன்மைகளை அது ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். பணம் காசு அதிகப்படியாக புரளக்கூடிய தசையாக இந்த ராகு தசையானது இருக்கும் என்று சொல்லலாம். அதற்கு அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா திரு தோனி அவர்களுடைய ஜாதகம். திரு தோனி அவர்களுடைய ஜாதகத்தை பாருங்க. கிரிக்கெட் வீரர் திரு தோனி அவருடைய ஜாதகத்தை பாருங்க. அவருக்கு அளப்பரிய சாதனைகளை தந்தது.
திரு தோனி அவர்கள் பிறந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கன்னி லக்னம். நம்ம என்ன சொல்கிறோம், லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்கணும். இப்போ திரு எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பாருங்க, லக்னத்தை குரு பார்க்கின்றார். திரு தோனி அவருடைய ஜாதகம் கட்டம் வருது பாருங்க, அதில் பாருங்க கரெக்டாக லக்னத்திலே குரு இருக்கின்றார், லக்னம் சுபத்துவம். லக்னாதிபதி 10ஆம் இடத்திலே ஆட்சி, லக்னமும் சுபத்துவம், லக்னாதிபதியும் ஆட்சியாக இருக்கின்றார். அப்போ இந்த அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பாருங்க, லக்னம் பலமாக இருக்கு, லக்னாதிபதி பலமாக இருக்கு. அடுத்தது சரியான பருவத்தில் அவருக்கு வந்த திசை என்னது, சூரியன் சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் முடிஞ்சு கரெக்டான பருவத்தில் அவருக்கு வந்த ராகு தசை பாருங்க. லக்னத்திற்கு அந்த அந்த ராசி கட்டமானது ஸ்கிரீனில் தெரியுங்க. லக்னத்திலே சந்திரன் குரு சனி, 5ஆம் இடத்திலே கேது, 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலே சுக்கிரன் ராகு, 9 பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய், 10ஆம் இடத்திலே சூரியன் திக்பலம், புதன் ஆட்சி. இதில் பாருங்க, 11ஆம் இட லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கின்றார். சுக்கிரன் ராகுவோடு இணைந்து ராகு தசை வருவது சிறந்தது, சுக்கிரன் தசை வரக்கூடாது. சுக்கிரன் ராகு இணைவு இருக்கக்கூடாது, இருக்கு இந்த இடத்துல இணைவு இருக்கலாங்கிற பாயிண்ட் வந்துருது பாருங்க. இணைவு இருக்கக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல இந்த இடத்துல இணைவு இருக்கலாம், ஆனால் இணைவு இருந்து எந்த தசை வரணும், ராகு தசை நடைமுறையிலே வர வேண்டும். இந்த அமைப்புக்கு நீங்க வந்துடணும். அப்ப ராகு சுக்கிரனோடு இணைந்திருக்கிறதால அற்புதமான பலனை இந்த ராகு தசை வாரி வழங்கியது, ஒரு உச்ச நிலையை அடைத்தது. திரு தோனி அவர்கள் உலக புகழ், எல்லா விதத்திலுமே ஒரு சிறப்பான ஒரு நல்ல அமைப்பு. இதெல்லாம் கொடுத்தது யாரு அப்படின்னா ராகு பகவான். அதான் நம்ம சொல்றோம், ராகு எந்த நிலையிலும் குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற்றுவிட்டால், அதற்கேற்றார் போல லக்னம் லக்னாபி பலமாக இருந்து விட்டால் அந்த ஜாதகர் இந்த உலகத்தில் ஏதோ ரூபத்தில் ஒரு புகழையோ அல்லது அதிகப்படியான பணங்காசையோ பெறக்கூடியவராக வந்து விடுகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருதுங்க. இதுதாங்க ராகு பகவான் இந்த 2 கிரகத்து தொடர்பு பெற வேண்டும் என்பதற்கான உதாரண ஜாதக விளக்கங்கள். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.